நெய் எந்த உணவுல சேர்த்தாலும் அந்த உணவுக்கு ஒரு இதமான ருசி நறுமணத்தை தரும். சின்ன குழந்தைங்களுக்கு சூடான பருப்பு சாதத்துல நெய் கலந்து ஊட்டுறதுலேருந்து நெய் விளக்கு ஏற்றுவதிலிருந்து நம்ம பாரம்பரிய கலாச்சாரத்துல கலந்தது இந்த நெய். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்னோட இளம் வயதில் மதுரையில் எங்கள் பாட்டி பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு அவங்க செஞ்ச நெய் தயாரிப்பு என்னோட மனதில் அழியாத நினைவுகள். அதில் எந்த மாற்றமும் இல்லாமல் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். வெண்ணெய் தயாரிப்பு நான் ஆல்ரெடி வீடியோ லோட் பண்ணியிருக்கேன். அதோட கண்டினியூஷனாக இந்த வீடியோன்னு வச்சுக்கோங்க. அதில் காட்டின வெண்ணெய் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சு அதில் இந்த நெய் செய்கிறேன். இந்த வீடியோ கடைசியில் நெய்யோட ஆரோக்கிய நன்மைகள் பற்றியும் பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: வெண்ணெய் சுமார் அரை கிலோக்கு மேலேயே இருக்கும், ஒரு சிட்டிகை கல்லுப்பு, பிஞ்சு முருங்கை இலை ரெண்டுலேருந்து மூணு இணுக்கு, தூசி இருக்கக்கூடாது, இருந்தால் இலையை நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு ஈரம் இல்லாமல் காய வச்சுக்கோங்க. நெய் செஞ்சு முடித்ததும் கடாயில் ஒட்டிகிட்டு இருக்கிற மீதமுள்ள நெய்யில் லட்டு பண்ணிக்கலாம். அதற்கு கொஞ்சம் கேழ்வரகு அல்லது கோதுமை மாவு, கொஞ்சம் சர்க்கரை, ஒரு சிட்டிகை ஏலக்காய் தூள். இப்போ இந்த மாதிரி ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. சில்வர் பாத்திரம், இரும்பு, பித்தளை, வெண்கலம், அலுமினியம் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. ஆனால் கடாயோட அடி கனமாக இருக்கணும். வெண்ணெய் வந்து நல்லா ஈவனாக பொறுமையாக கொதிக்கணும், தீயக்கூடாது. இப்போ வெண்ணெயை கடாயில் சேர்த்துட்டு அப்புறமா அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. இந்த தயாரிப்பு முழுக்க அடுப்பு குறைவான தீயில தான் இருக்கணும். இப்போ இது பொறுமையாக உருகட்டும். இப்போ பாருங்க, வெண்ணெய் நல்லா உருகிடுச்சு. இப்போ நல்லா நுர வருது. அப்பப்போ கலந்து விடுங்க. நுரை கொஞ்சம் அடங்குனதும் நிறைய பபுள்ஸ் வரும். அடி பிடிக்காம அப்பப்போ கலந்து விட்டுட்டே இருங்க. படபடன்னு வெடிக்கிற மாதிரி ரொம்ப சத்தமாக இருக்கும். வெண்ணெயில் இருக்கிற நீர் சத்து மொத்தம் எவாப்ரேட் ஆகணும். கொஞ்ச நேரத்தில் இதில் நீர்த்தன்மை சுத்தமாக இருக்காது. அப்போ பபுள்ஸ் சத்தம் எல்லாமே அடங்கிடும். இப்போ சுத்தமாக கேட்கல பாருங்க. இது ரொம்ப முக்கியம், நெய் நல்லா சுத்தமாக ரொம்ப நாள் கெடாமல் இருக்கிறதுக்கு. சத்தம் நல்லா அடங்கிட்ட பிறகு கல்லுப்பு, அதுக்கப்புறமா முருங்கை இலை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். எங்கள் பாட்டி எப்பவும் முருங்கை இலையை சேர்த்து தான் நான் பார்த்துருக்கேன். ஆனால் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க கொய்யா இலை கூட சேர்ப்பாங்க. ஸோ இது வீட்டுக்கு வீடு வேறுபடும். இந்த இலைகள் சேர்க்கறது நெய் நல்லா நறுமணமாக வர்றதுக்கு. இப்போ நல்லா கலந்து விடுங்க. இந்த இலை நல்லா பொரியணும் நெய்யில். இது சுமார் முப்பது செகண்ட்லேருந்து ஒரு நிமிஷம் ஆகும். இலை நல்லா மொறுமொறுன்னு ஆனதும் பொரியிற சத்தம் அடங்கிடும்.
இப்போ நெய் வந்து பொன்னிற கலரில் மாறுது. அடியில் இருக்கிற திப்பி லைட் ப்ரௌன் கலரில் மாறுது. நல்லா கமகமன்னு வாசனையும் வருது. இதுக்கு மேலே அடுப்பில் வச்சா அடி தீ அடி தீய ஆரம்பிக்கும். இதுதான் கரெக்டான சிக்னல். பாத்திரத்தை இறக்கி வச்சுடுங்க. இப்போ நெய் நல்லா சூடு ஆறுனதும் சுத்தமான வெடிகட்டியோ அல்லது துணியோ பயன்படுத்தி இந்த மாதிரி வெடிகட்டிக்கோங்க. இந்த நெய் கிளாஸ் பாட்டிலில் ஊற்றி ஏர் டைட்டாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பொதுவாக நாங்கள் ஒரு ரெண்டு மூணு மாதம் வச்சு பயன்படுத்துவோம். இப்போ அடியில் ப்ரௌன் கலரில் தெரிகிற மில்க் சாலிட்ஸை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதில் சூப்பராக ஒரு லட்டு செய்வாங்க. திருப்பி இந்த கடாயை அடுப்பில் வச்சு ஒரு மிதமான தீயில லைட்டாக சூடுபடுத்திக்கலாம். இப்போ கொஞ்சம் கேழ்வரகு மாவு சேர்த்து நல்லா கலந்து விடுறேன். இந்த நெய் மொத்தத்திலையும் நல்லா கலக்கட்டும். நெய் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் இன்னும் கொஞ்சம் மாவு கூட சேர்த்துக்கலாம். சிறு தீயில சுமார் அஞ்சுல இருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் மாவு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இதில் உங்கள் சுவைக்கு தகுந்த மாதிரி சர்க்கரையோ வெல்லமோ சேர்த்துக்கோங்க. நான் இங்கே சர்க்கரை சேர்க்குறேன், ரெண்டுல இருந்து மூணு டீஸ்பூன் அளவு. அடுத்து ஒரு சிட்டிகை ஏலக்காய் தூள். கொஞ்சம் சர்க்கரை உருகுனதும் எல்லாம் நல்லா சேர்ந்து வரும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தட்டில் அள்ளி வச்சுக்கிறேன். கை பொறுக்கிற சூட்டில் ஆறுனதும் லட்டு பிடிச்சிக்கலாம். இந் சப்போஸ் இந்த மிக்சர் கொஞ்சம் ட்ரையாக தெரிஞ்சிச்சுன்னா ஒரு ஒன்று ரெண்டு டீஸ்பூன் சூடான நெய் வந்து சேர்த்துக்கோங்க. எனக்கு ஒரு மூணு லட்டு தான் கிடச்சிச்சு. இந்த லட்டு முருங்கை இலையோடு சேர்ந்து சிறுங்கசப்பில் ரொம்பவே சுவையாக அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இப்போ நெய்யோட நன்மைகளை பார்க்கலாம். வெண்ணெய் மாதிரியே நெய்யிலையும் பியூட்டரிக் ஆசிட் இருக்குது. இதில் குடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே நல்லது. அதாவது இன்டெஸ்டைனல் வால் ஹெல்த்துக்கும் குடல் வீக்கங்களை குறைக்கவும் நல்லது. கட் இன்ஃப்ளமேஷன் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்லது. முக்கியமாக ஆர்த்ரைட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு ஜாயிண்ட்டை லூப்ரிகேட் பண்ணவும் உதவுது. ஆராய்ச்சிகள் சொல்றது ஐபிடி, அதாவது இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ் இருக்கிறவங்களுக்கு டயட்ல நெய் சேர்த்துக்கிட்டா நல்ல பலனை தரும். நெய்யில் அதிக சேச்சுரேட்டட் ஃபேட் இருக்குது. ஸோ லிமிட்டை எக்ஸீட் பண்ணாமல் உங்களோட டோட்டல் டெய்லி கலோரியில் ஏழு பர்சன்டேஜ் அளவுக்கு சேச்சுரேட்டட் ஃபேட் எடுத்துக்கிறது பாதுகாப்பானது. ஒரு ரெண்டாயிரம் கலோரி டயட்டில் இருக்கிறவங்களுக்கு சுமார் பத்து கிராம் அளவு வரும், அதாவது ரெண்டு டீஸ்பூன் அளவு. நெய் வந்து லாக்டோஸ் கெசைன் ஃப்ரீ. ஸோ அதனால் lactose intolerance or dairy protein allergy, அதாவது பால் சம்மந்தப்பட்ட பொருட்கள் ஒத்துக்காதவங்களுக்கு கூட நெய் நல்லது. நெய் சமைக்கிறதுக்கும் ரொம்பவே சேஃபானது. ஏன்னா இதுக்கு ஹை ஸ்மோக்கிங் ஸ்மோக்கிங் பாயிண்ட் இருக்குது. சுமார் இரநூத்தி ஐம்பதுலேருந்து இரநூத்தி அறுபது டிகிரி செல்சியஸ். ஹார்ம்ஃபுல்லான ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் ரிலீஸ் ஆகாது. நெய்யில் கான்ஜுகேட்டட் லினோலிக் ஆசிட் இருக்குது. இதுவும் வீக்கங்களை குறைக்கவும் ஒபிசிட்டி, டயபெட்டிஸ், ஒரு சில கேன்சருக்கும் நல்லதுன்னு ஆராய்ச்சியில் சொல்கிறாங்க.
இதில் இருக்கிற ஃபேட் சாலிபிள் விட்டமின்ஸான ஏ, டி, இ, கே கண் பார்வைக்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் எலும்புகளுக்கும் தோல் ஆரோக்கிய ஆரோக்கியத்திற்கும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் மூளை ஆரோக்கியத்திற்கும் நல்லது. முக்கியமாக காக்னிட்டிவ் ஃபங்க்ஷனு, நர்வ் சிக்னல் டிரான்ஸ்மிஷனுக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. நெய்யில் இருக்கிற மீடியம் செயின் ட்ரைக்ளிசரைட்ஸ் குயிக்காக எனர்ஜியை தரும், ஃபேட் மெட்டபாலிசத்துக்கு சப்போர்ட் பண்ணும். நான் சொன்ன எல்லாமே ரிசர்ச் ஸ்டடீஸ்லேருந்து எடுத்தது. ரொம்ப எக்ஸஸாக எடுத்துக்காம ஒரு மிதமான அளவு டயட்டில் எடுத்துக்கும் போது நம்ம உடம்புக்கு அற்புதமானது இந்த நெய். இந்த மாதிரி வீட்டிலையே பாரம்பரியமாக நெய் செஞ்சு உணவில் சாப்பிட்ற வழக்கம் இந்தியர்களுக்கு ரொம்பவே விருப்பமான ஒன்று. அடுத்த தலைமுறையும் இந்த பழக்கத்தை விடாமல் எடுத்துகிட்டு போகணும். வீடியோ பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ ரிலேட்டடான உங்கள் கருத்துக்கள், சந்தேகங்களை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.